அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ருத்ரா பேசுறேங்க. அடிப்படை வர்மத்துல இன்னைக்கு எதற்கான தீர்வு நம்ம பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, தலைவலி. தலைவலியில நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நிறைய அன்பர்களுக்கு இது சம்பந்தமான தொந்தரவுகள் இருக்கு. ஒற்றை தலைவலி இருக்கு, உச்சந்தலை வலி இருக்கு. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா பின்தலை பகுதி மட்டும் வலிக்கும். ஒரு சிலருக்கு மன அழுத்தம், அதாவது டென்ஷன் அதிகமா இருக்கையில மட்டும் தலைவலி அதிகமாக வரும். ஒரு சிலருக்கு வெயில் நேரத்துல போயிட்டு வந்துட்டா மட்டும் தலைவலி வரும். ஒரு சிலருக்கு சரியாக தூக்கம் இல்லைனாலும் தலைவலி வரும். ஒரு சிலருக்கு சரியா சாப்பிடலைனாலும் தலைவலி வரும். இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைக்கும் நம்ம வர்மத்துல பார்க்க போறோம். இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். தூக்கம் இல்லாம தலைவலி வருதுன்னா அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? தூங்கித்தான் ஆகணும். அதுக்கு அது மட்டும்தான் அதுக்கான மருந்து. சரியா சாப்பிடாதனாலும் உங்களுக்கு தலைவலி வருது அப்படின்னாலும் அதுக்கு நீங்க நேரத்துக்கு தகுந்த ஆரோக்கியமான உணவுகளை நீங்க சாப்பிட்டே ஆகணும். ஏன்னா உடலுக்கு தேவையான போசாக்கு உள்ள இல்ல, ஊட்டச்சத்து நமக்கு பற்றாக்குறையா இருக்கு. அதனாலதான் தலைவலிங்கிறது அதிகமாக வருது. பொதுவாகவே தலைவலி பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே 3 மாதத்திற்கு ஒரு முறை, அதிகபட்சம் இல்ல குறைஞ்சபட்சம் இல்ல மாதம் மாதம் செஞ்சா ரொம்ப நல்லது. முடியாத பட்சத்துக்கு 3 மாதத்திற்கு ஒரு முறை அருவியில போய் குளிக்கணும். அருவி தண்ணியில நீங்க குளிக்கணும். அந்த அருவி நீர் நமக்கு தலையில நல்லா கொட்டணும், சரிங்களா? அது எந்த ஒரு இடமா இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும், அதாவது எந்த இடம்னா நான் சொல்றது சின்ன அருவியா இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய அருவியாக இருந்தாலும் சரி. ஒரு சிலர் கேக்குறீங்க, சவர்ல நான் குளிக்கலாமா, அதுவே எனக்கு போதுமானு. அது போதும் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அது உங்களுக்கு மருத்துவத்தன்மையா உங்களுக்கு மாறாது. எதனால அருவி நீர்ல குளிக்கணும் அப்படிங்கறத நான் உறுதியா சொல்றேன்னா, அருவி நீர் உங்களுக்கு பல மூலிகைகளோட கலந்த கலவையாக வரும். அதாவது மூலிகை செடிகள், கொடிகள், அந்த மரத்துகளோட வேர், இலைகள் எல்லாம் அந்த தண்ணி பட்டு பட்டு வர்றதுனால அது ஒரு மிகப்பெரிய ஒரு மூலிகை நீராகவே இருக்கும். அந்த நீர்ல நீங்க குளிக்கும் பொழுது நல்ல ஒரு ஆரோக்கியத்தை உருவாக்க முடியும். அருவி நீர்ல குளிக்கிறதுங்கிறது கட்டாயம். தலைவலி, எந்த ஒரு தலைவலி பிரச்சனை இருந்தாலும் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்து பாருங்க. ஒரு 6-7 மாதங்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு இருக்கும், நிரந்தர தீர்வா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா, தலைவலி பிரச்சனை இருக்கிறவங்க யாருக்காக இருந்தாலும் மூக்குல நீங்க நசியம் விடணும், சரிங்களா? உங்க சித்தா மெடிக்கல், ஆயுர்வேத மெடிக்கல்ல நீங்க போய் கேட்டீங்கனாலே மூக்குக்கு நசியம் விடுற மருந்து வேணும்னு கேட்டீங்கனாலே உங்களுக்கு கொடுப்பாங்க. அதிகபட்சம் ஒரு நார்மலான ஒரு ரேட்ல இருக்கு அப்படின்னாலே ஒரு 200 ரூபாய் இல்ல ஒரு 300 ரூபாய் அந்த ரேட்ல தான் இருக்கும். அது நீங்க உங்களுக்கு ஒரு 6-7 மாசத்துக்கு கூட நீங்க பயன்படுத்தலாம் ஒரு நபருக்கு, சரிங்களா? குடும்பத்துல மொத்தமா நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னாலே நீங்க 2 மாதங்கள் பக்கமே உங்களுக்கு வந்துடும். ஒரு 3-4 நபர்களுக்கு பயன்படுத்துற மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. ஒருவேளை கிடைக்கலன்னா சொல்லுங்க, நான் ஏற்பாடு பண்ணி தரேன். நம்மகிட்ட இருக்கிறத நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது விற்பனை நோக்கத்துக்காக இது நான் சொல்ல வரல.
கிடைக்காத பட்சத்துக்கு தான் சொல்றேன். கிடைச்சது உங்க பக்கத்துல கிடைக்குது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், வாங்கி அதை பயன்படுத்துங்க. நசிய மருந்துன்னு சொன்னீங்கனாலே போதும். வேற எதுக்கு அதுக்கான இதுல ஒவ்வொரு கம்பெனிகள் ஒவ்வொரு பேர் வச்சிருப்பாங்க. ஆனா பொதுவான பெயர் நசிய மருந்து. மூக்குக்கு விடுற நசிய மருந்து கொடுங்கன்னு சொன்னீங்கனாலே போதும். வர்மத்துல மிகவும் முக்கியமான ஒரு அடிப்படை மருந்தே இதுதான் நசியம். கண்ணுக்கு வர்ற கண் மருந்து, காதுக்குன்ட்டு ஒரு மருந்து கொடுப்பாங்க. இந்த மூன்றும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். நமக்கு ஒரு ஆரோக்கியத்தை உருவாக்குறதுக்கு இந்த மூணுமே மிக சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த நசிய மருந்தை நீங்க பயன்படுத்தணும். அடுத்தது பாரம்பரிய உணவுகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏற்கனவே பாரம்பரிய உணவுகளை பத்தி நான் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்மளுடைய மாற்று மருத்துவ குழுவுல நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாரம்பரிய அரிசியை மட்டும் சாப்பிடுவதனால எத்தனை பேர் நல்லா குணமாக்கிட்டு இருக்காங்கிறதுக்கான அந்த ஃபீட்பேக் அவங்க எங்கிட்ட பகிர்ந்துக்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் ரொம்ப குறைவா தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய அன்பர்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நான் எல்லாமே போட்டா உங்களுக்கு போன் பிரச்சனை வந்துடும், ஸ்டோரேஜ் பிரச்சனை வந்துடும். அந்த மாதிரி ஒரு நாளைக்கே ஒரு 40-50 பேர் இந்த அரிசி சாப்பிட்டதுனால குணமாயிட்டேன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கேட்கறதுக்கும் சந்தோஷமா இருக்கு, பாக்குறதுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமாகவே இருக்கு. அதனால அந்த பாரம்பரிய உணவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலயும் குறிப்பாக காலை உணவாக எடுத்துக்கொள்ளும் பொழுதுதான் நீங்க மிக சிறப்பான ஒரு ஆரோக்கியங்கிறது உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். நோய் பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க காலை உணவாக எடுத்துக்கிறது மிக சிறப்பு. அந்த காலை உணவாக நீங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? நீங்க இட்லி, தோசை, இடியாப்பம், அடை தோசை, இல்ல சாப்பாடு மாதிரி, முடிஞ்ச வரைக்கும் சாப்பாடு மாதிரி இருக்கிறத விட்டுட்டு கூழ், களி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பா இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த பாரம்பரிய அரிசியோட முக்கியத்துவங்கிறது ரொம்ப ரொம்ப இருக்கு. இவ்வளவுதான் அப்படின்லாம் இல்ல, அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. தலைவலி பிரச்சனை இருக்கிறவங்க சிவப்பு நிற பாரம்பரிய அரிசி எதை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். பூங்கார அரிசி எடுத்துக்கலாம், மாப்பிள்ளை சம்பா எடுத்துக்கலாம், கருங்குருவி எடுத்துக்கலாம், இல்ல சிவப்பு சம்பா எடுத்துக்கலாம். சரிங்களா? காட்டியானம் எடுத்துக்கலாம், குருவ ஜோதியில சிவப்பு அரிசி இருக்கு, அதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிவப்பு அரிசியில எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். 60ஆம் குருவை அரிசி எடுத்துக்கலாம், ரத்தசாலி இருக்கு அதை எடுத்துக்கலாம். இந்த சேலம் சன்னாலேயே சிவப்பரிசி ஒண்ணு இருக்கு, வெள்ளை அரிசியும் இருக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு எந்த அரிசி உங்களுக்கு கிடைக்குதோ அந்த அரிசி நீங்க பயன்படுத்திக்கலாம். இன்னும் ஒரு படி மேல போய் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா எந்த அரிசி கிடைக்குது, லோ பட்ஜெட்ல கொஞ்சம் விலை குறைவாக ஒரு 70 ரூபாய், 80 ரூபாய், 100 ரூபாய்க்குள்ள ஒரு கிலோ அரிசி எதெல்லாம் உங்களுக்கு விலை குறைவாக கிடைக்குதோ அதுவும் கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். தலைவலி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த சிவப்பரிசியை தொடர்ந்து அவங்க சாப்பிடலாம். அருவி நீர்லயும் குளிக்கணும். இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இது மட்டும் இல்லாம வாரத்துக்கு ஒரு நாள் உறுதியாக அவங்க தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணும்.
இதை நீங்க கொஞ்சம் பார்த்துக்கணும். இதன் பிறகுதான் நீங்க வர்ம சிகிச்சை கொடுக்கும் பொழுது முழுமையான ஒரு இது இருக்கும். சரிங்களா? இது சாதாரண பொதுவான தலைவலிக்கு. ஓகேங்களா? இந்த இடத்துல உங்களுக்கு தலைவலி இருக்கு, இல்ல இதெல்லாமே உங்களுக்கு வலி இருக்கு அப்படின்னா இந்த எந்த ஒரு கையில வேணாலும் நீங்க கொடுக்கலாம். வலது கையோ இல்ல இடது கையோ நீங்க கொடுங்க. இந்த கட்டை விரல் பகுதி இருக்கு பாத்தீங்களா, கட்டை விரல் பகுதியில இந்த இடத்துல நீங்க அழுத்தம் கொடுக்கணும். ரொம்ப அழுத்தமே வேண்டாம், இப்படித்தான் கொடுக்கணும். இதை மிக சரியாக 2 நிமிடத்துல இருந்து 5 நிமிடங்கள் வரைக்கும் நீங்க கொடுக்கலாம். எப்பவும் நான் சொல்ற மாதிரி உங்க உடம்பு தரையில படக்கூடாது. சமணம் போட்டு உட்காந்துட்டு செஞ்சா மிக சிறப்பாக இருக்கும். இல்ல சேர்ல சோபால உட்காந்துருக்கீங்கன்னா காலை தொங்க போட்டு உட்காந்துக்கலாம். ஆனா தரையில உங்க கால் படக்கூடாது. ஒரு மேட்டாவை விரிச்சு விட்டு அதுல நீங்க உங்க காலை வச்சுக்கோங்க. இது அமர்ந்துகிட்டு செய்யும் பொழுதுதான் வேலை செய்யும். படுத்துக்கிட்டு செஞ்சாலும் நின்னுக்கிட்டு நடந்துகிட்டு செஞ்சாலும் உங்களுக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்காது. ஓகேங்களா? இது ஒரு இது. அடுத்ததாக பாத்தீங்கன்னா உங்களுடைய இந்த மோதிர விரல் பகுதியை இந்த இது இருக்கு பாத்தீங்களா, நகத்துக்கு கீழ் பகுதியில நல்லா உங்களுக்கு நீங்க அழுத்தம் வட்ட வடிவில், அதாவது இந்த ரவுண்ட் இந்த இது ஃபுல்லாவே நீங்க கொடுக்கணும். இதுவும் 2 நிமிடத்திலிருந்து 5 நிமிடங்கள் வரைக்கும் நீங்க கொடுக்கணும். அடுத்ததாக பாத்தீங்கன்னா இந்த நடுவிரலும் 2 கையில இருக்கக்கூடிய நடுவிரல்களையும் வச்சு நீங்க இந்த மாதிரி ஒரு அழுத்தம் தான் கொடுக்கணும். அழுத்தம் கொடுக்கணும். நான் கொடுக்கறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அழுத்தம் கொடுக்கணும். இது சாதாரண தலைவலி இருக்கிறவங்களுக்கு. அடுத்து இந்த ஒற்றை தலைவலி இருக்கிறவங்களுக்கு, சாதாரண தலைவலின்னு இல்லை, இருங்க, இதையே நான் கொஞ்சம் தெளிவுபடுத்திடுறேன். இந்த சைட்ல தலைவலி இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் உச்சந்தலையில தலைவலி இருக்கு பாத்தீங்களா, அவங்களுக்குலாம் இப்ப நான் சொன்ன முறை. ஒற்றை தலைவலி பிரச்சனை இருக்கு அப்படின்னா உங்களுடைய இந்த நடுவிரல் பகுதியில இந்த இடம் இருக்கும் பாத்தீங்களா, கீழ் பகுதி, இங்க நல்லா நீங்க அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் கொடுக்கணும். மெதுவா கொடுங்க. 2 நிமிடத்துல இருந்து 5 நிமிடங்கள் வரைக்கும் கொடுங்க. அடுத்தது கட்டை விரல் இருக்கு பாத்தீங்களா, கட்டை விரல்ல இந்த ஒரு அளவுக்கு, இந்த ஒரு அங்குலம் அளவுக்கு நீங்க என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இப்படி அழுத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த இடம் இருக்குல்ல, 2 கட்டை விரலையும் இந்த மாதிரி நீங்க அழுத்தணும். நல்லா அழுத்தணும், நல்ல அழுத்தம் கொடுக்கணும். இது எதுக்கு? ஒற்றை தலைவலிக்கு நல்ல அழுத்தம் கொடுக்கணும். அதுக்கு நீங்க இந்த விரலை இப்படி வச்சுக்கிட்டு அழுத்தலாம், இப்படி வச்சுக்கிட்டு எடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். சரிங்களா? ஆனா இந்த அழுத்தம் நல்லா கொடுக்கணும், இது ரொம்ப முக்கியம். இந்த அழுத்தம் கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இடம் உங்களோட இந்த புருவத்தோட இந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, இங்கேயும் நீங்க தொடணும், அழுத்தக்கூடாது, தொடணும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உச்சந்தலையில நம்மளோட கைய இப்படி வைக்கணும். இவ்வளவுதான். நீங்க இப்படித்தான் வைக்கணும், வேற ஒன்றும் பண்ண தேவையில்லை. இப்படி வச்சீங்கனாலே போதுமானது. இரண்டு கையில எந்த கை வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். இப்படியும் நீங்க வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்படியும் நீங்க வச்சுக்கலாம். இந்த இதை மட்டும் பயன்படுத்தி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு தலையில உள் குத்து வலி இருக்கிற மாதிரியோ இல்ல பின் பக்கம் தலைவலி இருக்கு, பின்பக்கம் தலைவலி இருக்குன்னா அவங்க கட்டவரலோட பின்பக்கம் இங்க எண்ணெய் தேய்ச்சிக்கணும், கையில எண்ணெய் தேய்ச்சிக்கணும், இப்படி அழுத்தி அழுத்தி விடணும். சரிங்களா? அதாவது இந்த ஒரு விரல் முழுவதுமே நீங்க அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லது. முடியாத பட்சத்துக்கு இந்த மாதிரி நீங்க அழுத்தம் கொடுக்கணும். சரிங்களா? எண்ணெய் தேய்ச்சிட்டு அழுத்தம் கொடுங்க. பின் தலை இருக்கிறது. அதுக்கப்புறம் இந்த இதை நீங்க இங்க பாருங்க, அதாவது கட்டை விரலோட இந்த இடத்துல இப்படி நீங்க அழுத்திக்கிட்டு பின்பகுதியிலையும் அழுத்தி நீங்க பாத்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்க கையை எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழுத்தம் கொடுத்துட்டு இதோட பின்பகுதியிலையும் நீங்க அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் நல்லாவே கொடுக்கலாம். பின்தலை வலிக்கு இந்த மாதிரி நீங்க நல்லா கொடுத்தீங்கனாலே நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சரிங்களா? இதை எத்தனை நாளைக்கு செய்யலாம், தொடர்ந்து செய்யுங்க. நசியம் கொடுத்துக்கணும். இந்த உணவு முறைகளை எடுத்துட்டு இந்த வர்ம புள்ளிகளை நீங்க பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அடுத்தது எல்லா தலை வலிகளுக்கும் இந்த அந்தந்த இதுக்கு உண்டான அந்தந்த வர்ம புள்ளிகளை நீங்க கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, கடைசியாக இப்படி ஒரு நிமிடம் வரைக்கும் நீங்க இந்த மாதிரி கொடுக்கணும். அடுத்தது இப்படி போடல மோதிரத்தை மட்டும் கழட்டி வச்சிருங்க. ஒண்ணும் இல்லை, ஏதாவது கீறி விட்டுரும், அதுக்காக முதல்ல இப்படி கொடுங்க. அடுத்தது இந்த இதை கொடுங்க. அடுத்தது மூன்றாவதாக இந்த நிறம் நீங்க பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல இப்படி கொடுக்கணும். அதாவது இந்த முட்டி பகுதி இருக்கு பாத்தீங்களா, அந்த முட்டி பகுதியில மட்டும் கொடுக்கணும். அதன் பிறகு இந்த நகங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த நகங்களை நீங்க கொடுக்கணும் உரசணும். இப்ப மொத்தம் எத்தனை, இந்த இது நடுப்பகுதிகளுக்கு ஒரு இது, இரண்டாவது, அடுத்தது இது மூன்றாவது, இது நான்காவது.
இது அனைத்து விதமான தலைவலிக்கும் மற்ற அந்தந்த புள்ளிகளை கொடுத்துட்டு கடைசியாக நீங்க கொடுக்க வேண்டியது. இதை செஞ்சு பாருங்க, முழுமையான ஒரு நல்ல பலன் கிடைக்கும். பாரம்பரிய அரிசி உணவுகளை நீங்களும் சாப்பிடுங்க, வீட்டுல இருக்கிறவங்களையும் எடுத்து சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்க. வர்மம் அப்படிங்கிறத முழுமையாக உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் பயன்படுத்தி ஆரோக்கியம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.